அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் திருக்கோவிலில் நவராத்திரி கொலு. திரளான பக்தர்கள் சுவாமி அம்பாளை தரிசித்து கொலுவனை கண்டு மகிழ்ந்தனர். நெல்லை மாவட்டம் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் உடனுறை அருள் தரும் காந்திமதி அம்மாள் திருக்கோவில் பழமை வாய்ந்தது. சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அதன் ஒரு நிகழ்வாக நவராத்திரி கொலு திருவிழா பத்து தினங்கள் நடைபெறுகின்றது. காலையில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெறுகின்றன. மாலையில் சுவாமி சன்னதியில் அமைந்துள்ள சோமவார மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் ஆராதனை நடைபெற்று இம்மண்டபத்தில் மிக பிரம்மாண்டமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலைகளை வைத்து கொலுவானது அமைக்கப்பட்டுள்ளது. முப்பெரும் தேவியர், மும்மூர்த்திகள், அஷ்டலட்சுமி, தசாவதார காட்சி, சக்கரத்தாழ்வார், ஆதிசங்கரர், மண்டபத்தின் உள்ளே பரமசிவன் பார்வதி கைலாய காட்சி, முருகன், கோவர்தனகிரி கண்ணன், மரத்தடி தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீனிவாச கல்யாணம், பெருமாள் கருட சேவை, மகான்கள், ஆச்சாரியர்கள், குழந்தைகளுக்கான சோட்டாபீம் குழுவினர் போன்ற கொலுபொம்மைகளின் காட்சி உயிரோட்டமாக கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மேலும் நெல்லையப்பர் மூலலிங்கம் தோன்றிய வரலாறு, நெல்லுக்கு வேலியிட்ட திருவிளையாடல் என வருங்கால சந்ததியினருக்கு நம் பாரம்பரிய பண்டிகைகளை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் ஆன்மீக நெறியில் தொடர்ந்து சாதனை செய்யும் வகையிலும் நவராத்திரி குழுவானது அமைந்திருக்கின்றது. சோமவார மண்டபத்தில் பஞ்சமூர்த்திகள் சுவாமி, அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர் மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்டு அர்ச்சனை, சோடச உபசாரம், தீபாராதனைகள் நடைபெற்றது. இரண்டாம் நாளான நேற்றைய தினம் காந்திமதி அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றது. கொலு பார்க்க வரும் பெண்கள், குழந்தைகள், கன்னியா பெண்கள் ஆகியோருக்கு வெற்றிலை பாக்கு, பழம், சுண்டல் பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. நவராத்திரி திருவிழாவுக்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.